வணக்கம், என் பெயர் திருமதி நந்தகுமார். நான் தமிழ்க்யூப் கல்வி நிலையத்தில் ஆசிரியராக இருக்கிறோம். இங்கே வந்து K1 பாலர் பள்ளியிலிருந்து உயர்நிலை 4ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா பாடங்களும் இங்கே இருக்குது. இது வந்து கல்வி அமைச்சு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இங்கே புத்தகம் தயாரிச்சிருக்கிறோம். நீங்கள் பார்க்கணுன்னா இது வந்து பாலர் பள்ளி 1ஓட அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட புத்தகம். இது சிங்கப்பூர் கல்வி அமைச்சில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பாலர் பள்ளி 2க்கான புத்தகம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அடுத்து பிரைமரி 1, தொடக்க நிலை 1, இது தொடக்க நிலை 2, 3, 4, 5, 6, உயர்நிலை 1லேருந்து உயர்நிலை 4 வரைக்கும். இங்கே வந்து உயர்நிலை பிள்ளைங்களுக்கு வந்து கட்டுரை தனியாக அவங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாதிரி கட்டுரை கொடுத்துருக்குறோம். மின்னஞ்சலும் மாதிரி மின்னஞ்சல் இருக்குது. உதவி சொற்கள் பின்னால் உதவி சொற்களாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உயர்நிலை 1 மாணவர்களுக்கான பயிற்சி நூல், பிறகு கட்டுரையும் இருக்குது. அதே வேளை இப்போ நாங்கள் இன்னும் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உயர்நிலை வகுப்புக்கு வாய்மொழி பயிற்சிக்கான புத்தகமும் தயாரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. மற்றபடி இங்கே வந்து இன்னொன்று வந்து ஆரல் வந்து வாய்மொழி தேர்வு வந்து இதுதான் முதல்ல, வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கேட்டல் கருத்தறிதல். இதில் வந்து அவங்க QR கோடை பயன்படுத்தி அவங்களுக்கு கேள்விக்கான பதில் அவங்க கேட்டுட்டு ஆடியோவாகவும் இருக்குது, இன்னொன்று வந்து காணொலியாகவும் இருக்குது. அவங்க எடுத்துட்டு அதுக்கான பதிலை வந்து அவங்க பயிற்சி செஞ்சாங்கன்னா தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக. இது வந்து MOE சிலபஸில் தேர்வுக்கு வர்ற கேள்வி இப்படி தான் இருக்கும் அமைப்பு. நன்றி, வணக்கம்.